பிபின் ராவத் உலக சாதனை புத்தகத்தின் சார்பில் பிபின் ராவத் விருது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வழங்கும் விழா புதுச்சேரி புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் சமூக சேவை, கல்வி, கலை, பெண்கள் முன்னேற்றம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன், கலை முதியோர் இல்ல நிறுவனர் கலைவாணி கணேசன், யுனிவர்சல் எட்கோ ஃபவுண்டேஷன் நிறுவனர் இயக்குனர் பூபேஷ் குப்தா மற்றும் மூத்த வனவிலங்கு உயிரியலாளர், வனவிலங்கு கருத்து மற்றும் படைப்பாற்றல் கலைஞர் ஆகியோர் பங்கேற்றனர். இவ்விழாவை வினோத்குமார், பிபின் ராவத் உலக சாதனை புத்தக இயக்குனர் செல்வி, துணை இயக்குனர் கார்த்திக், இயக்குனர் பின்டு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஒருங்கிணைத்தனர். விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் இருந்து வந்த சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், கலைஞர்கள், மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்கள் பங்கேற்று விருதுகளை பெற்றனர். இந்நிகழ்வு சாதனையாளர்களுக்கு ஊக்கமும் சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு முக்கிய அங்கமாகவும் அமைந்தது.